அப்படி ஒரு நெகட்டிவ் தாட் பாசிட்டிவ் தாட் கிடையாது. அது ஜஸ்ட் தாட்ஸ். தாட்டை கட்டுப்படுத்தவே முடியாது. தாட்டு நம்ம அறிவுக்கு கட்டுப்பட்டது அல்ல. தாட்டோட ஆயுளும் அரை வினாடி தான். அது எப்படி தாமாக தோன்றுச்சோ அப்படி தாமாக மறைஞ்சிரும். அதில் நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. அது தானாகவே தோன்றுது, தானாகவே மறையுது. அது உங்கள் பங்களிப்புங்கிறது ஒன்றுமே கிடையாது. அது அது வந்து இயற்கை மாதிரி. அதில் நமக்கு எந்த வேலையும் இல்லை. ஒட்டுமொத்த கடலையும் படகாலும் நிர்வாகம் பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிற அறிவு இருக்குது பாருங்க. அந்த அறிவுக்கு பேர் தான் ஞானம். ஜஸ்ட் தாட், அவ்வளோதான். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும்? அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். இப்போ ப்ராக்டிக்கலாக எது தாட் எது திங்கிங்னு பார்த்தலாமா? இப்போ நான் உங்களை வந்து வில்ஃபுல்லாக ஒன்று சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு அழகான ரோஜா பூவை நீங்களாக வில்ஃபுல்லாக கற்பனை பண்ணி பாருங்கன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ரோஜா பூனை எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி பார்க்க சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பார்க்குறீங்க ரோஜா பூனை எப்படி இருக்கும். ஒரு ரெட் ரோஸ் நல்லா சூப்பராக ரெட் கலரில் சிவப்பாக இருக்கும். அப்படி வாசம் எப்படி இருக்கும், அந்த இதழ்கள்லாம் எப்படி ரொம்ப அழகாக இருக்கும், அதனுடைய இலைகள் எப்படி இருக்கும், அது முட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி பார்க்குறீங்க. இப்போ நான் சொன்னதுனால நீங்களாம் என்ன பண்ணீங்க, நீங்களாக வில்ஃபுல்லாக உங்கள் அறிவை வச்சு உங்கள் அனுபவத்தில் ஏற்பட்ட ரோஜா பூவை கற்பனை பண்ணி பார்க்குறீங்களா? பார்க்குறீங்களா? உங்களால் பார்க்க முடியுது இல்லை? இதுக்கு பேர் தாங்க திங்கிங். நீங்கள் திங்க் பண்ணீங்க இப்போ, ஓகேங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், சரி திங்க் பண்ணவர்களும் போதும், இன்னுமே யாரும் திங்க் பண்ணாதீங்க. இந்த வகுப்பு முடிகிறவர்களும் எவரும் ரோஜா பூவை பற்றி நினைக்கவே கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். யார் மனசுலையும் ரோஜா பூ ஞாபகம் வரக்கூடாது. என்ன தான் கவனிக்கணும், நான் சொல்கிறதான் பேசணும்னு சொல்லிட்டேன். நான் சொல்கிறத தான் உங்கள் கவனிக்கணும், இதை பற்றி தாட்டு தான் நீங்கள் வரணும்னு சொல்லிட்டேன். என்ன பண்ணுவீங்க, ரோஜா பூ வரவே கூடாது, ரோஜா என்னமே வரக்கூடாது அப்படின்னு என்ன ஆகும்? அப்போ தான் என்ன, ஒரு பூ பதிலாக மாலை மாலையாக வரும், ரோஜா பூ மாலையாக வரும். நீங்கள் வேணாம்னு என்ன ஆகுது, வந்துகிட்டே இருக்கா? இதுக்கு பேர் என்னங்க, உங்கள் கான்ட்ரிபியூஷன் கிடையாது. உள்ளுக்குள்ளே போட்டு வச்சுட்டீங்க வரக்கூடாதுன்னு. அது என்ன பண்ணுது, ரோஜா எண்ணமாக வந்துட்டு இருக்குது. இது உங்கள் விருப்பப்படியாக வருது, நீங்கள் வேணாங்கிறீங்க, ஆனால் வந்துட்டு இருக்குல்ல. இதுக்கு பேர் தான் தாட். இப்போ தாட்னா என்ன, திங்கிங் என்ன நமக்கு தெரியுதா? நல்லா தெரியுதா? இது ரெண்டுக்குமான டெஃபினேஷன் தெரிஞ்சிருச்சு, டிஃப்ரென்சியேஷன் என்னன்னு தெரிஞ்சிச்சு நமக்கு. வந்து தாட்டில் நமக்கு வேலையே இல்லை. தாட்டை கட்டுப்படுத்தவே முடியாது. தாட்டு நம்ம அறிவுக்கு கட்டுப்பட்டது அல்ல. தாட்டோட ஆயுளும் அரை வினாடி தான். அது எப்படி தாமாக தோன்றுச்சோ அப்படி தாமாக மறைஞ்சிரும். அதில் நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. அது தானாகவே தோன்றுது, தானாகவே மறையுது. அது உங்கள் பங்களிப்புங்கிறது ஒன்றுமே கிடையாது. அது அது வந்து இயற்கை மாதிரி. அதில் நமக்கு எந்த வேலையும் இல்லை. நம்முடைய வேலையெல்லாம் திங்கிங்கில் மட்டும்தான்.
இப்போ தேவையானதை வந்தால் நம்ம என்ன பண்ணலாம்? திங்கிங்காக மாற்றலாம். தேவையில்லாத என்ன பண்ணலாம்? திங்கிங்காக மாற்றாமல் கம்முன்னு விட்டுறலாம், தாட்டாகவே விட்டுறலாம். தாட் எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம். நீங்கள் தாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத விட்டுட்டா மட்டுமே போதும். என்ன ஆகிடும்? மைண்டில் எதுவுமே தங்காது. எல்லாமே தோன்றி மறையக்கூடிய எண்ணங்கள் தான். நம்ம தோன்றி மறையக்கூடிய எண்ணங்களை பிடிச்சி என்ன பண்ணுறோம்? இது நெகட்டிவ் தாட்டு, இது வரக்கூடாது, இது எனக்கு ரொம்ப மோசமானதாக இருக்குது, இது வரக்கூடாதுன்னு நினச்சிட்டு போராடிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு பயம் வந்தால் பயத்தை பார்த்து பயப்படுறோம், கோபம் வந்தால் கோபத்தை பார்த்து பயப்படுறோம், கோபத்தை பார்த்து கோபப்படுறோம். நம்ம அதுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிடுறோம். அதுக்கு தீர்வுங்கிறது இதுவரை எவருமே கொடுக்கல, கொடுக்கவும் முடியாது. ஒரே தீர்வு, அங்கே நமக்கு எந்த வேலையும் இல்லை என்பதை புரிந்து கொள்வது மட்டும்தான். நமக்கு தேவையற்ற எண்ணங்கள் மீது நமக்கு எந்த வேலையும் இல்லை. அதை அகற்றுவதற்கோ, அதை அப்புறப்படுத்துவதற்கோ, அதை கட்டி போடுவதற்கோ எந்த வேலையுமே அறிவுக்கு கிடையாது. அறிவுக்கு திங்க் பண்ணுறதுக்கு வேலை இருக்குது, அதை செயல்படுத்துறதுக்கான வேலை இருக்கே தவிர அறிவை கொண்டு எண்ணங்களை நிர்வாகம் செய்ய முடியாது. எண்ணம் என்பது கடல் போன்றது, அதில் அறிவு என்பது ஒரு படகு மாதிரி. ஒட்டுமொத்த கடலையும் படகால நிர்வாகம் பண்ண முடியுமா? ஒன்றுமே பண்ண முடியாது. ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிற அறிவு இருக்குது பாருங்க, அந்த அறிவுக்கு பேர் தான் ஞானம். மனதை எதிர்த்து, மனதில் வரும் எண்ணங்களை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாது என்ற கண்டுபிடிப்பு, எதுவும் செய்ய முடியாது என்ற அறிவுக்கு பேர் தான் மெஞ்ஞானம். இது வந்து ஒரு வகையான ஒரு சரணாகதி, அகச்சரணாகதி. நம்மால் இந்த சூரியன் ஏதாவது பண்ண முடியுமா? சூரியன் காலையில் 6:15 உதிக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது 7 மணிக்கா மாற்ற முடியுமா? இல்லை 5:30க்கா மாற்ற முடியுமா? எதாவது பண்ண முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது இல்லை. அது மாதிரி நம்ம எண்ணத்தையும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் 1% உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கூட நம்ம மாட்டிக்குவோம். இல்லை இது வேறு ஆங்கிளில் முயற்சி பண்ணால் சூரியன் வந்து 6:15ங்கிறது 5:45 கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஏதோ வேறு ஆங்கிளில் மெடிடேஷன் பண்ணனா மைண்டை சரி பண்ணிடுவோம்னு நினைக்கிறது ஒன்று தான். அப்படி முயற்சி பண்ணிங்கன்னா என்ன ஆயிடுவீங்க? மாட்டிக்குவீங்க. எதுவும் உதவாது என்று முடிவெடுத்து அங்கே வந்து நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லை, நமது எண்ணங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும் அப்படின்னு அதுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு நீங்கள் தேவையானவற்றை மட்டும் நீங்களாக வில்ஃபுல்லாக திங்க் பண்ணி செயல்பட்டீங்கன்னா மட்டுமே போதும். இதுதான் வாழ்க்கைக்கு வேண்டும். இந்த ஒரு புரிதல் வந்துட்டா நம்முடைய செயல் எப்படி இருக்கும்? வீட்டில் கணவன் மனைவி கூட பிரச்சனையோடு நீங்கள் வந்தீங்கன்னா கூட, ஒரு ஆஃபீஸ் போகும்போது அந்த பாதித்த எண்ணங்கள் மனசில் வருதுன்னு வச்சுக்கோங்க, இது இயற்கை தான், இது நேச்சர் தான், இப்படி தான் வரும் அப்படின்ட்டு அந்த எண்ணங்களுக்கு தாட்ஸ், அந்த எண்ணங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டு இருந்தால் இருந்துட்டு போட்டோம். இந்த அறிவுங்கிறது தான் நம்ம கவனம் என்றாலும் அறிவுனாலும் ஒன்று தான். இந்த கவனம் புறம் நோக்கி செயல்பட ஆரம்பிச்சிட்டா அந்த வருத்தங்களும் வேதனைகளும் பிரச்சனைகளும் உள்ள தங்கவே தங்காது, போயிட்டே இருக்கும். அது தோன்றி மறையக்கூடியது தான். அது இயற்கையாகவே என்ன பண்ணுது? சரி பண்ணி மனதிற்கு மிகப்பெரிய ஆற்றல் இருக்குது. தன்னைத்தானே தூய்மை செய்து கொண்டு நம்ம உதவிக்கு தான் வருது. நீங்கள் திரும்பி அதை டிஸ்டர்ப் பண்ணுறதால மட்டும்தான் உங்களுக்கு நீடித்து துன்பத்தை கொடுத்துட்டே இருக்கு. அறிவுக்கான வேலை புறச்செயல் மட்டும்தான். இப்போ இங்கே தண்ணி இருக்குது, நான் பேசி நாக்கு வரேன் இருக்குன்னா இதை குடித்தா நல்லதுன்னு என் அறிவு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க, குடிக்கலாம். இந்த இடத்துல ஒரு சர்க்கரை நிறையா கொட்டி வச்சுருக்காங்க. நான் ஏற்கனவே சுகர் பேஷண்ட்னு வச்சுக்கோங்க, சர்க்கரை நல்லா இருக்குன்னு எடுத்து வாயில் போட்டேன்னா மாட்டிக்குவேன். அப்போ இந்த செயலில் எது நல்ல செயல் எது கெட்ட செயல்னு இருக்குது. நம்ம பேசுகிற வார்த்தைகளில் எது நல்ல வார்த்தை கெட்ட வார்த்தைன்னு இருக்குது. நம்ம உண்ணக்கூடிய உணவில் எது நல்லது எது கெட்டதுன்னு இருக்குது. தேவையானது இருக்குது, தேவையில்லாத இருக்குது. எல்லாமே எங்கே இருக்குதுங்க? வெளியே இருக்குது. நல்லது கெட்டது, தேவையானது தேவையில்லாதது, செய்ய வேண்டியது செய்ய வேண்டாதது எல்லாம் வெளியே இருக்குது. அதுக்கு என்ன வேணும்? அறிவு வேணும். குழந்தை, சின்ன குழந்தை, அது தெரியாது. என்ன பண்ணும்? இந்த மண் இருக்கும், தெரியாமல் எடுத்து வாயில போட்டுரும். ஏன்னா தெரியாது. நம்ம அறிவு வளர்ச்சி அடைஞ்சவங்க என்ன பண்ணுவோம்? இது மண்ணாக இருக்குது, இது அழுக்காக இருக்குது, வேணாம், இது நல்ல உணவுன்னு சாப்பிடுவோம் நாம. இப்போ இந்த அறிவினுடைய பயன்பாடுங்கிறது எங்கே இருக்குதுங்க? வெளியே. நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது. இதே அறிவு வெளியில் நல்லா டெவலப் பண்ணி சக்ஸஸ் பண்ணோன்னா உள்ளேயும் என்ன பண்ணுது? இந்த எண்ணம் நெகட்டிவ் எண்ணம், இந்த எண்ணம் பாசிட்டிவ் எண்ணம், இது கோபம், இது இருக்கக்கூடாது, இது வந்து வேதனை இருக்கக்கூடாது, இது காமம், இது இருக்கக்கூடாது, இது கெட்ட எண்ணம், இது நல்ல எண்ணம்னு தரம் பிரிக்க ஆரம்பிக்குது. நீங்கள் உள்ளுக்குள்ளே நல்லது கெட்டதுன்னு தரம் பிரித்தா என்ன ஆயிடுவீங்க? நல்லதை தக்க வைக்க வேண்டிய பொறுப்பு வந்துடும், கெட்டதை அப்புறப்படுத்த வேண்டிய கடமை வந்துடும். நீங்கள் உள்ள நல்லது கெட்டது பார்த்தாவே நம்ம என்ன ஆயிடுவோம்? மாட்டிக்குவோம். அதுதான் நம்முடைய சிக்கல். அப்படி ஒரு நெகட்டிவ் தாட் பாசிட்டிவ் தாட் கிடையாது. அது ஜஸ்ட் தாட்ஸ், ஜஸ்ட் தாட், அவ்வளோதான். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அங்கே நீங்கள் வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். அங்கே நமக்கு எந்த வேலையிலும் எப்போ நீங்கள் முடிவெடுக்கிறீங்களோ அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அது பிரவாகமாக போயிட்டு இருக்குது, எதுவுமே தங்குறதே கிடையாது. இப்போ ஒரு ஆறு ஓடிட்டு இருக்குது, எத்தனை ஊருக்கு போகுது? கடல் கலக்கிறவர்களும் பல ஊரில் கடந்து வருது. அந்த ஆறு பக்கத்தில் பாருங்கள், நிறைய கோயில்கள்லாம் இருக்கும். ஆற்றுல நிறைய அழுக்கு தண்ணியும் கலந்து விடுவாங்க, சாக்கடையும் கலக்கும். ஆனால் அது ஓடுற ஓட்டத்தில் என்ன ஆகிடும்? தூய்மையாகி அடுத்த ஊரில் போய் என்ன பண்ணுவாங்க? கோயிலில் பூஜைக்கு என்ன பண்ணுவாங்க? ஒரு புனித நீராக அந்த ஆற்று தண்ணி தான் எடுப்பாங்க. எவ்வளவு கசடுகள் அழுக்குகள் கலந்தாலும் என்ன ஆயிடுது? அது பிரவாகமாக ஓடுறதுனால தன்னைத்தானே தூய்மைப்படுத்திட்டு ஓடுது. நம்ம மனசுங்கிறதே ஒரு ஆறு மாதிரி, அது தன்னைத்தானே தூய்மைப்படுத்திட்டு சரியாக போயிட்டே இருக்குது. நீங்கள் பிடிச்சி வச்சாதான் குட்டையாக்கிடுறீங்க. தண்ணியை பிடிச்சி வச்சா என்ன ஆகும்? ரொம்ப தூய்மையான மழை நீரை நீங்கள் பிடிச்சி வச்சா கூட கொஞ்ச நாளில் என்ன வந்துடும்? புழு வந்து அழுக்கு சேர்ந்து கெட்டு போய் பாசம் பிடிச்சி கெட்ட தண்ணியாக போயிடும். ஒரு மோசமான தண்ணியை கூட ஆறு ஓடும்போது அதில் கலக்க விட்டுட்டிங்கன்னா ஆற்றோட ஆடாக ஓடி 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 தூய்மையாகி தண்ணி அவ்வளோ சூப்பரான நல்ல தண்ணியாக மாறிடும். இந்த மனசுங்கிறது ஆறு, இயற்கையாகவே ஆறு மாதிரி தான் இருக்குது. நம்ம இறங்குறதுனால மட்டும்தான் அது குட்டையாகவும் பிரச்சனைக்குரியதாகவும் மாறுது. அறிவு உள்ளே இறங்காமல் இருக்கணும். அறிவுக்கான வேலை வெளியே தான். யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.